கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 37:27. சங்கீதம் 37:27. தீமையை விட்டு விலகு, நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். தீமையை விட்டு விலகு, நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது அப்படின்னா என்ன? நாம இந்த உலகத்துல மாமிசமாய் வாழ்கிற அந்த ஆயுஷ் காலங்கள் மட்டுமில்லை, அதாவது 80ஓ 85ஓ 90ஓ ஏதோ ஒரு வருடங்கள் நாம வாழ்றோம். இந்த வாழ்கிற இந்த நாட்கள்ல நாம என்ன செய்யணுமா? தீமையை விட்டு விலகி நன்மை செய்யணுமா? அப்ப எதுவெல்லாம் தீமைன்னு நமக்கு தெரியுதோ, இது தப்பு, இது நாம செய்யக்கூடாது, இதனால மற்றவர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நாம ஒரு விஷயத்த நமக்கு தோணுதுன்னு வைங்களேன், நம்முடைய மனசாட்சி சொல்லுது இது தப்புன்னு, அது தீமையான காரியம்னு தெரியுது. அப்ப நாம என்ன பண்ணணும்னா அதை விட்டு விலகிடணும். விலகிட்டு நன்மையை செஞ்சுட்டே இருந்தோம்னு வைங்களேன், நாம இல்லாத காலத்திலேயே நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவர் இருந்தாரு, அவர் இதை செஞ்சாரு, அவர் இந்த நன்மையை செஞ்சதுனால இன்னைக்கு இந்த ஊர் நல்லா இருக்கு, இந்த குடும்பம் நல்லா இருக்கு. இன்றைக்கு மிஷினரி மார்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா நாம எடுத்துக்கலாம். உலகம் முழுசும் வந்த மிஷினரிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவர்கள் எதுவெல்லாம் தீமையோ அதையெல்லாம் விட்டு விலகி எது இந்த மக்களுக்கு நன்மையானதா இருக்கும், இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு எதனால உருவாகும், இந்த மக்கள் படிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மக்கள் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மக்கள் வந்து அறிவை வளர்த்தி கொள்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நன்மையை அவங்க செஞ்சுட்டு போனாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் பேசப்படுகிறார்கள், இனிமேலும் பேசப்படுவாங்க. இந்த உலகம் அழிய வரைக்கும் அவர்கள் பேசப்படுவார்கள். ஏன்னா நன்மையான காரியம். அதனால தொடர்ந்து தொடர்ந்து நிறைய பேர் நன்மை அடைஞ்சுக்கிட்டே வர்றாங்க. ஒருத்தர் எனக்கு கத்து கொடுத்தாரு இலவசமா, நான் நல்லா இருக்கிறேன், அவர் இல்ல. அவர் எனக்கு என்ன கத்து கொடுத்தாருன்னா, இதை நீ படிச்சுக்கோ, படிச்சதுக்கு அப்புறம் இதை மற்றவங்களுக்கு கத்து கொடுன்னு சொன்னாரு. அப்ப நான் மத்தவங்களுக்கு கத்து கொடுத்துட்டேன். அப்ப அவர் கேட்கிறாரு, யார் உங்களுக்கு சொன்னாங்கன்னு. நான் வந்து எனக்கு சொல்லி கொடுத்த மிஷினரியை நான் சொல்றேன். அப்ப என்றென்றைக்கும் மக்களுடைய மனசில எத்தனை தலைமுறை ஆனாலும், எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் அந்த வார்த்தை நிலைத்திருக்கும், அவர்களோட பேர் நிலைச்சிருக்கும். இப்ப இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மகா உத்தமமான தெய்வம் இந்த உலகத்திற்கு மனித உருவுல வந்து தீமைகளையெல்லாம் எதுவும் பண்ணாம யாரெல்லாம் தீமை செஞ்சாங்களோ அவங்களையெல்லாம் கூப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் வந்து அறிவுரையை சொல்லி, அவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உபதேசத்தை சொல்லி அவர்களுக்கும் நன்மை செஞ்சார் பாருங்க. அந்த நன்மையான காரியம்தான் இன்றைக்கு வரை இயேசு கிறிஸ்துவை பேச வைக்கிறது. அவர் என்றென்றைக்கும் நிலைச்சிருப்பார். இந்த உலகம் அழிஞ்சாலும் அவர் நிலைச்சிருப்பார். ஏன்னா அவர் செய்தது எல்லாமே நன்மைதான். அப்ப நமக்கும் அதைத்தான் இந்த இம்மானுவேலர் சொல்றார். என்னன்னு, நீ தீமையை விட்டு விலகிக்கோ, நன்மையை செய்ய, நீ எப்பொழுதும் நிலைச்சிருப்பேங்கிறார். அன்பானவர்களே, நாம் நித்திய நித்தியமாக நிலைத்திருக்க வேண்டும். இந்த உலகத்துல நாம நித்திய காலமாக நிலைத்திருக்க வேண்டும். எத்தனை தலைமுறைகள் வந்தாலும், எத்தனை மக்கள் பிறந்தாலும் அவர்கள் மத்தியில நாம பேசப்படணும் அப்படின்னா நாம நன்மை செய்கிறவர்களா இருக்கும். தீமை செய்கிறவர்களா இருந்தா அடுத்த ஜெனரேஷன் நம்ம சொந்த பையனே நம்மளை மறந்துடுவான். அந்த ஆளை பத்தி ஏங்க பேசுறீங்க, அந்த ஒரு மனுஷனே கிடையாதுங்க, அவரையெல்லாம் பத்தி பேசாதீங்க, நான் இன்சியல் கூட போடுறது இல்லை, ஏன்னா அந்த ஆளை எங்க அப்பான்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குது அப்படின்றான் பையன். நாம தீமை செய்யறவங்களா இருந்தோம்னா. ஆனா நன்மை செய்கிறவங்களாக இருந்தால் உலகம் நம்மை போற்றும். பார்க்கிறவங்க எல்லாம் நம்மளை பேசுவாங்க, கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்ல, என்றென்றைக்கும் நாம் நிலைத்திருக்கும்படியான ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு கொடுப்பார். அன்பானவர்களே, எது தீமை என்று தெரிகிறதோ அதை விட்டு விலகிருங்க, நன்மையை செய்யுங்க. காலம் முழுவதும் நித்திய நித்தியமாக நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய மகத்துவத்தினாலும் நாங்கள் தீமையை விட்டு விலகி நன்மை செய்து என்றென்றைக்கும் உம்முடைய பாதத்தண்டையிலே நாங்கள் நிலைத்திருக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. இம்மானுவேலர் மூலமாக நீர் கொடுக்கிற உம்முடைய உபதேசத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ கிருபை பாராட்டு. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.